மகள் வந்தாள். தண்ணீர் குடிப்பதற்காக மிகவும் சிரமப்பட்டு கட்டிலிலிருந்து எழுந்தார் கற்பகம். அதிகம் நடக்க முடிவதில்லை. உலகமே மிகவும் சுருங்கிவிட்டாற்போல் இருந்தது. நடமாட்டம் வீட்டுக்குள்ளேயேதான். மிகவும் சிரமப்பட்டு தண்ணீரை குடித்து முடித்ததும் மனம் பரபரவென்று இருந்தது. மகள் பேபி வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறாள். திருச்சியில் இருக்கிறாள். நாளை காலை வருகிறேன் அம்மா என்ற அவளது மெசேஜை பார்த்ததும் எங்கிருந்துதான் அவருக்கு அவ்வளவு உற்சாகம் வந்ததோ தெரியவில்லை. மிகவும் சந்தோஷமாக இருந்தது. குதிக்க வேண்டும் போல் இருந்தது. கணவனுடன் வருகிறாள். ஒரு கல்யாணத்தை அட்டன் பண்ண வருகிறாள். அவளுக்கு என்ன செய்யலாம் யோசித்தார். தனியாக இருக்கும் தன்னால் என்ன செய்ய முடியும்? கணவர் இருந்தவரை எந்த கவலையும் இல்லாமல் இருந்தவர்தான் கற்பகம். அளவுக்கு அதிகமாக குடித்ததனால் மனைவியின் வாழ்க்கையை பாழாக்கி விட்டு சென்ற புண்ணியவான் பட்டியலில் அவரும் சேர்ந்தார். அப்போது பேபி பதினோராம் வகுப்பு படித்து கொண்டிருந்தாள். அதன் பின்னர் மிகவும் சிரமப்பட்டுதான் அவளை படிக்க வைத்தார். ஒரு வழியாக திருமணம் முடிந்ததும் அதுவரை இருந்த தெம்பு எங்கே போனதென்றே தெரியவில்லை. கால்வலி அதிகமாகி நடக்க முடியாமல் போய் நடமாட்டம் ரொம்பவே சுருங்கிவிட்டது. அப்புறம் தனிமைதான் துணையானது. ஏதோ அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அனுசரணையாக இருப்பதால் அவரால் அங்கு நிம்மதியாக இருக்க முடிந்தது. வேலைக்கார பெண் ஜானகி தினமும் காலையில் வந்து வீட்டை பெருக்கி சமையல் செய்து சாப்பாட்டை அவர் அருகிலுள்ள டேபிளில் வைத்துவிட்டு சென்று விடுவாள். மறுபடியும் மாலை வந்து அவருக்கு காஃபி போட்டு இரவு டிஃபனை தயார் செய்து வைப்பாள். இதற்கிடையே ஏதாவது தேவை என்றால் பக்கத்து வீட்டு பார்வதி உதவுவார். எப்படியோ கடவுள் நம்மை நல்ல மக்களுக்கு நடுவில் இருக்க வைத்திருக்கிறார். அதுவே மிகப்பெரிய பிளஸ்ஸிங் என்று அவருக்கு எப்போதும் தோன்றும். மறுநாள் காலை எட்டு மணிக்கு வருவதாக மகள் சொல்லியிருந்த போதும் காலை ஆறு மணியிலிருந்து ரெடியாகி அமர்ந்திருந்தார் கற்பகம். மணி எட்டரையான போது அம்மா என்ற உற்சாக குரல் கேட்டது. பேபி வந்துவிட்டாள். அதே உற்சாகம், அதே துள்ளல். பார்த்த மாத்திரத்தில் அவருக்கும் உற்சாகம் வந்தது. வாங்க மாப்பிள்ள வாமா என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஓடி வந்து அவர் இறுக கட்டிப்பிடித்தாள் பேபி. என்னடா எப்படிடா இருக்க என்று கற்பகம் கேட்க பேபி பதிலளித்து கொண்டிருந்ததை புன்சிரிப்புடன் பார்த்து கொண்டிருந்தான் மாப்பிள்ளை மகேஷ். சரிம்மா, நாங்க குளிச்சுட்டு கல்யாணத்துக்கு கிளம்புறோம். நைட் சாப்பாட்டை ஜானகி அக்கா செய்ய வேண்டாம்னு சொல்லுங்க, சரியா? காஃபி ஃப்ளாஸ்கில் ரெடியா இருக்கு, குடிச்சிட்டு கிளம்புங்க என்று கற்பகம் சொன்னதும் நாங்க எல்லாமே கல்யாண வீட்டில் போய் பார்த்துக்கிறோம் சொல்லிவிட்டு மடமடவென்று கிளம்பினார்கள். பட்டு சாரி சரசரக்க தலை நிறைய மல்லிகைப்பூவுடன் கணவனுடன் செல்லும் மகளை பார்ப்பதற்கு மிகவும் ரம்மியமாக இருந்தது.
அவர்கள் கிளம்பி சென்ற பின்பும் அவர்கள் போட்டிருந்த சென்டின் வாசம் அந்த வீட்டையே நிரப்பியது. அவரது மனதையும் நிரப்பி நிறைவை தந்தது. மாலை நான்கு மணிக்கு வந்தார்கள். வந்ததும் வராததுமாக கிச்சனுக்கு சென்று அம்மாவுக்கு மணக்க மணக்க காப்பி போட்டு கொண்டு வந்து கொடுத்தாள் பேபி. கணவனுக்கு சூடான பால், அவளுக்கும் சூடான பால். கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுக்கலாம்ல, ஏன் வந்ததும் வராததுமா வேலை பார்க்குற என்று கற்பகம் கேட்டதும், இதுல என்ன இருக்குமா, என்னம்மாக்கு நான் காஃபி போட்டு தரக்கூடாதா என்று சொன்னவள் அம்மா காப்பி குடித்து முடித்ததும் தலைவாரி விட்டாள். பிறகு வாசலை பெருக்கி கோலமிட்டாள். என்ன அம்மா வீட்டுக்கு வந்ததும் உனக்கு சுறுசுறுப்பு தன்னாலே வந்துருது, இதுவே எங்க வீடா இருந்தா உடம்புக்கு முடியலன்னு படுத்துக்கிற என்று மகேஷ் நக்கல் பண்ண, அதுதான் அம்மா வீட்டின் பவர் என்று பதிலளித்துவிட்டு சேரில் குப்பையாக கிடந்து துவைத்து போட்ட துணிகளை மடித்து வைத்தாள் பேபி. ஏன் பேபி, நீ என்ன இங்க என்னை பார்க்க வந்தியா இல்லை வீட்டு வேலை செய்ய வந்தியா என்று கற்பகம் கேட்டதும், அப்படி என்ன பெருசா செஞ்சுட்டேன், சில இடங்கள்ல எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் ஒண்ணுமே செய்யலைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, நீங்க என்னடானா இந்த வேலைக்கு இப்படி சொல்றீங்களேம்மா என்று மகேஷை ஓரக்கண்ணால் பார்த்தவாறே சொல்ல, எதுக்குடா வம்பு என்று அந்த இடத்தை விட்டு நழுவினான் மகேஷ். கற்பகத்துக்கு மறுபடியும் காப்பி போட்டு கொடுத்து விட்டு இரவு டிஃபன் செய்வதற்காக வந்த ஜானகியிடமும் ஒரு டம்ளர் காஃபி கொடுத்தாள் பேபி. வாசல்ல கோலத்தை பார்த்ததுமே, பேபிமா நீங்க தான் வந்திருப்பீங்கன்னு நினைச்சேன், அது சரியா போச்சு சொல்லிவிட்டு ஜானகி மகிழ்ச்சியுடன் சிரிக்க அந்த சிரிப்பில் கலந்து கொண்டாள் பேபி. அப்புறம் ஜானகி அக்கா, இன்னைக்கு நைட்டு நீங்க எதுவும் செய்ய வேண்டாம், நீங்க வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க, நானே எங்க அம்மாவுக்கு பிடித்ததை செஞ்சு கொடுத்துடுறேன் என்று சொன்னதும் கற்பகத்தின் கண்களில் நீர் தேங்கியது. என்ன புண்ணியம் செஞ்சீங்களோமா, உங்களுக்கு இப்படி ஒரு பொண்ணு கிடைச்சிருக்கு, மனதார பாராட்டி விட்டு சென்றாள் ஜானகி. அன்று இரவு பேபியும் மகேஷும் சப்பாத்தி உருளைக்கிழங்கு குருமாவை செய்து கையில் கொண்டு வந்து கொடுத்த போது கற்பகத்துக்கு அப்படி ஒரு சந்தோஷம். ஜானகி செய்வதை விட சாஃப்டாகவும் ருசியாகவும் இருந்தது. வழக்கத்துக்கு மாறாக கூட இரண்டு சப்பாத்தி கேட்டு வாங்கி சாப்பிட்டார். எல்லோரும் டிஃபனை முடித்ததும் இரவோடு இரவாக பாத்திரங்களை தேய்த்து வைத்தாள் பேபி. வீடு ரொம்ப லைவ்லியாக இருந்தது. மறுநாள் காலை எழுந்ததும் வாசல் தெளித்து கோலம் போட்டுவிட்டு கையோடு காஃபி போட்டு அம்மாவுக்கும் மகேஷுக்கும் கொடுத்த பேபி உடனேயே டிஃபன் செய்ய ஆரம்பித்தாள். மகேஷ் அவளுக்கு நன்றாக உதவினான். காலை டிஃபன் முடிந்ததும் மகேஷ் சினிமாவுக்கு செல்ல அம்மாவும் மகளும் தனிமையில். இந்த தனிமை இருவருக்குமே இதமாக இருந்தது. பழைய நினைவுகள் மனதில் அலையடித்தன. திருமணத்துக்கு முன்னால் மணிக்கணக்காக தாயும் மகளும் அரட்டை அடித்துக் கொண்டிருந்தது மனத்திரையில் தோன்றியது. பேசிக்கொண்டிருக்கும் போது அம்மாவுக்கு ஆப்பிள் பழங்களையும் நறுக்கி கொடுத்தாள். சற்று நேரம் கழித்து மாதுளம்பழம் ஜூஸ் போட்டு கொடுத்தாள். கால் வலியினால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அம்மாவுக்கு காலில் ஆயில் தேய்த்து விட்டாள். மதியம் ஹோட்டலில் வாங்கிக் கொள்ளலாம் என்று கற்பகம் சொன்னபோது இல்லைம்மா, என் கையால் நானே உங்களுக்கு சமைச்சு கொடுக்குறேன், ரொம்ப ஆசையாக இருக்குமா என்று சொல்லி அவளே கடைக்கு சென்று சிக்கன் வாங்கி வந்து சிக்கன் பிரியாணி செய்தாள். அவள் கிச்சனில் இருந்தபோது அம்மாவுக்கு ரொம்ப பிடித்த பழைய பாடல்களை செல்லில் வைத்தாள். மனம் என்னும் மேடையிலே பாடலை அம்மா ரசித்து கொண்டிருந்ததை பார்த்த பொழுது அவளுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. உங்க அம்மா எப்பவுமே எதையாச்சும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நீ வர்றப்பதான் அவங்க சந்தோஷமா இருக்கிறதையே நாங்க பார்க்குறோம் என்று பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது. வரிசையாக நீ எங்கே என் நினைவுகள் அங்கே, காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன், கல்யாண பொண்ணு கடைப்பக்கம் போனா பாடல்கள் ஒலிக்க அம்மா அதை அமைதியாக ரசித்து கொண்டிருந்தார். மார்னிங் ஷோ முடிந்து மகேஷ் வந்ததும் எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து பிரியாணி சாப்பிட்டார்கள். அம்மா இன்னும் சாப்பிடுங்க என்று அவள் பார்த்து பார்த்து வைத்த போது கற்பகத்துக்கு மனம் கனத்தது. இன்னும் சில மணி நேரங்கள் தான் இவள் இங்கே இருப்பாள், பிறகு அவள் வீட்டுக்கு கிளம்பி விடுவாள் என்ற எண்ணமே அவரால் தாங்க முடியாததாக இருந்தது. இருந்தாலும் என்ன செய்ய, நம்ம நாட்டில் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்ததும் அவர்களுடைய நினைவுகளாலேயே வாழணுங்கிறது தானே பொண்ணை பெத்தவங்களோட தலைவிதி. அப்படி இருக்கிறப்ப தன்னோட தலைவிதி மட்டும் மாறிடுமா என்ன? சரி சரி, இப்படி நெகட்டிவாக எதையாவது எண்ணிக்கொண்டு நம் மனதை நாமே புண்படுத்தி கொள்ளக்கூடாது. ஏதோ இந்த அளவுக்காவது அவளால் வர முடிகிறதே, தன்னுடன் இருக்க முடிகிறதே, அதை எண்ணி சந்தோஷப்பட வேண்டும் என்று மனதை தேற்றினார். இரவு வந்தது. மகள் கிளம்பும் நேரம் வந்தது. நேரமாக ஆக போலியாக கூட கற்பகத்தால் சிரிக்க முடியவில்லை. பரபரவென்று அங்கெங்கும் நடந்து சூட்கேஸில் அடுக்கி வைத்து கொண்டிருந்த மகளையே பார்த்து கொண்டிருந்தார். இன்னும் சற்று நேரத்தில் அவள் கிளம்பி விடுவாள். மறுபடியும் இந்த வீடு வெறிச்சென்று ஆகிவிடும். நாளையிலிருந்து மறுபடியும் பழைய கதைதான். ஜானகி வருவாள் செல்வாள், அவ்வளவுதான். இவ்வளவுதானா வாழ்க்கை என்று தோன்றியது. அட்லீஸ்ட் இவ்வளவாவது இருக்கிறதே. தனக்கு ஒரு பெண் இருப்பதால் தான் வாழ்க்கையில் இன்னும் பிடிப்பு இருக்கிறது. இல்லாவிட்டால் இந்நேரம் தான் பைத்தியக்காரி ஆகியிருப்போம் என்று நினைத்து கொண்டார் கற்பகம். இரவு, அம்மா நாங்க போயிட்டு வரோம்மா, போயிட்டு வரோம் அத்தை என்று மகளும் மருமகனும் கிளம்பிய போது சரி என்று தலையசைத்தார் கற்பகம். போயிட்டு வாங்க என்று வாயை திறந்து கூட சொல்ல முடியவில்லை. அந்த அளவுக்கு அவர் உணர்ச்சியால் கட்டப்பட்டிருந்தார். இருவரும் வாசலுக்கு செல்லும் வரை வைத்த கண் வாங்காமல் பார்த்த வண்ணம் இருந்தார். வீட்டிலிருந்து வாசலுக்கு போவதற்குள் பத்தாயிரம் தடவையாவது போயிட்டு வரேம்மா போயிட்டு வரேன் என்று கத்திக்கொண்டே சென்றாள் பேபி. சிறு வயதில் ஸ்கூலுக்கு போகும் முன்பு மா ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன் என்று பத்தாயிரம் தடவை கத்தியது நினைவில் அடித்தது. இதுதான் வாழ்க்கை, இவ்வளவுதான் வாழ்க்கை. பெண் பிள்ளைகள் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் என்று சொல்லும் நிலைமையில்தான் இன்னும் இருக்கிறார்கள். உன் கூடவே இருக்கிறேன் என்று சொல்லும் நிலைமை இன்னும் முழுமையாக வரவில்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறது. அதுவே பெரிய விஷயம்தான்.
விளக்கை அணைத்துவிட்டு படுத்தபோது நெடுநேரம் கற்பகத்துக்கு உறக்கம் வரவில்லை. வீட்டுக்குள்ளேயே மகள் இன்னும் நடமாடிக் கொண்டிருப்பது போலவே இருந்தது. அந்த எண்ணம் அவருக்கு ஒரு விதத்தில் மன திருப்தியை தந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த மன நிறைவுடனேயே மகள் இனி எப்போது வருவாள் என்று அப்போதிருந்தே காத்திருக்க ஆரம்பித்தார் கற்பகம்.